எட்டி சியானா?
எட்டி சியானா? எட்டி, எங்க இருக்க? ஏ கொக்கு. ஏ கொக்கு, இருக்கியா?
என்னது?
அட நெட்ட கொக்கா, நீ தூங்கலையா இன்னும்? என்னங்க, எவ்வளவு கோவமா இருக்கு பாருங்க. உன் மூஞ்ச பார்க்கவே சலிக்கல. ஏங்க தள்ளி விடுறீங்க? தூங்கலையா?
நான் தூங்கியிருந்தா நீ என்னன்னா பேசியிருப்ப?
ஏங்க, உங்களை பத்தி நான் என்ன பேசுவேன்?
இந்தா சொன்னியே நெட்ட கொக்குன்னு.
கண்டுபிடிச்சிட்டான்.
இத மட்டும் இல்ல, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன்.
எம்மாடி.
உன்ன
உப்பே எட்டி விட்டுறீங்க கேக்க. வலிக்கு, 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 ஏங்க விடுங்க.
அந்தால போய் தொலை.
ஏய்!
அவ அவனா துட்டு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இவ வீடு வீடா போய் குழம்பு சோறு வாங்கிட்டு கிடக்கா.
ஆமா, துட்டு கொடுத்து சாப்பாடு செய்ய வச்சிட்டியா பாத்தீங்களா?
என்னடி பேசுன?
என்ன துட்டு கொடுக்கிய? உண்மையதான் சொன்னேன்.
போய் தொலை, உனக்குன்னா இதுதான் சரியா பட்டு வராது.
எம்மாடி, எம்மாடி, ஐயோ, வந்துட்டானே. அட விடு நெட்ட கொக்கா.
என்னது?
விடுங்க.
அவ அவனா நல்ல சாப்பாடு இல்லாம சோறு தண்ணி இல்லாம இருக்கா. எனக்கு நல்ல வாழ்க்கை இருந்தும் நல்ல பொண்டாட்டி இல்லையேன்னு கவலையா இருக்கியா? சாப்பாடு செஞ்சியா?
சியானாவ கூட்டு வாங்கிட்டு வர சொல்லி வச்சிருக்கேனே.
இன்னும் திருந்தவே திருந்தாத. செத்துற போற போ.
சோறு வேணா உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியது. என்ன பண்ணி ஏன் டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்கீங்க?
இதான் திருந்தவே மாட்டேன். சியானா எங்க?
வீட்டுக்குள்ளதான் இருக்கா.
லட்சணமா பாத்துக்கிற பிள்ளைய வீட்லயே இல்ல இருக்காளாம். அவன் அவனா பிள்ளைய காணலன்னு பயத்துல கிடக்கான். இவன் வசால்ட்டா சொல்றா வீட்டுக்குள்ளனா இருக்கான்னு. எங்கடி ஓடுற? இந்தா வரேன். ஏய்.
அச்சச்சோ, துரத்துதானே.
வீட்டுக்கு தான் வந்தாகணும், இருக்கட்டும்.
அண்ணே, என்னாச்சுட்டு?
அந்த நாலு முடி வீட்டுக்கு வரட்டும், இருக்கட்டும்.
சண்டை போட்டுருவோம் போல இருக்கே. நாலு முடி நடந்து நடந்து வர வர காஞ்சனா. வசந்தி, இந்தா.
நன்றி அக்கா.
சரி, சரி, எல்லாம் சரியாஞ்சிரும். பத்மினி, 10 மணி இல்ல, 11 மணி இல்ல. ஏக்கா, தலைனா வலிக்கிக்கா, கொஞ்சம் என் இடுப்புல ஏறிக்கோங்க.
சின்னமணி, சின்னமணி, அப்படியே சின்னமணி, போட்டோ எடுத்துக்கிறேன்.
சரிங்க பத்மினி. அட விடு. எம்மாடி, அறிவு கெட்டவளே. அடத்தா. சை, இதுக்குதான் எவ கூட சேரவே கூடாதுங்குது.
என்ன சின்னமணி,
பத்திரகாளிக்கா, வரீங்களா?
எங்க லட்சுமி?
ஏக்கா, ட்ரெஸ் எடுக்கணும்க்கா. என் மக வேற எப்போ பார்த்தாலும் எனக்கு ட்ரெஸ் இல்லை ட்ரெஸ் இல்லைன்னு கேட்டுட்டே இருக்கா. அதான் போய் எடுத்து கொடுத்து சந்தோஷப்படுவாளா. துட்டு வேற இருக்கு, அதான் வாங்கிட்டு வரலாமான்னு கேட்கேன்.
ஆ சரி வா, வாங்கிட்டு வரோம்.
பத்மினி, என் கூட வரீங்களா? உன் கூட மனுஷன் வருவானா? ஆமா, மனுஷன் வர மாட்டான்னு உங்களுக்கு தான் தெரியல, அதான் ஆமையை வர சொல்றேன், வரீங்களா?
<laughs>
இழிக்கார. ஏக்கா வாங்கக்கா, நம்ம மட்டும் டக்குன்னு போய் எடுத்து வரோம். எவ்வளோ தொல்லை தாங்க முடியல.
சின்னு, நம்மளும் போயிட்டு வருமா?
நான் போக மாட்டேன்னு சொல்றேன், போனா போறேன்.
லட்சுமி, அவங்க கோவப்படுத்தா நீ கோவப்படாதடியா.
ஏக்கா, நான் உருவத்தை பார்த்து என்னை எப்போ பார்த்தாலும் பேசிட்டே இருக்காக்கா, கோவமா வருது. அதான் சொன்ன கேட்காளா. ஓ, நம்மளை பத்தி தான் பேசி நடந்துட்டு இருக்கோ. நான் வரேன். 1 2 3.
சின்னமணி, அப்படி தூக்காதே.
ஏ சின்னமணி, வீட்டை சின்னமணி.
சின்னமணி, லேசா தள்ளி போய்க்கோங்க. வசந்தி, எம்மாடி. வசந்தி, நிப்பாட்டு வந்தியே.
சின்னமணி, ஏமா நிப்பாட்டுங்க, போங்க. உமா எங்க?
சின்னமணி, வசந்தி, பைக்கோட ஓடி ஸ்பீடா வா. எக்கா.
இந்த வரேன். எக்கா பயப்படாதீங்க.
சின்னமணி, நிப்பாட்டு. சின்னமணி.
இந்த வரங்கோ. ஏய் எம்மாடி. சாரிக்கா, கண்ணாடியில தூசி விழுந்துட்டு.
தள்ளி போ. இந்த பைக் இருக்குன்னா எங்கேயும் அங்கேயும் போறியோ? என் பைக்கு.
எக்கா, அது பைக் இல்ல, ஸ்கூட்டி.
ஆமா, அது ரொம்ப முக்கியம் பாத்தியா? ஆமா, உன் பையன் அப்பாவி பூஞ்சி மாதிரி அப்படியே பூச்சி கணக்கா உட்காந்து கிடக்க. என் பைக்கை பாரு, கண்ணாடி உடைஞ்ச மாதிரி உடைஞ்சு கிடக்கு. எனக்கே ஒண்ணு செய்யல, உனக்கு செய்யறாங்க.
நாலு முடி ஃபீலிங்ஸ்.
இந்த ஃபீலிங்ஸ்க்கு என் வண்டி தான் கிடைச்சிச்சே. வீட்டுக்கு போனா அவன் எப்படி வெளுத்து வாங்குவானோ தெரியலையே.
வெளியே உங்களுக்கு தெரியுமா?
என்னது?
நம்ம ஊருக்கு ஏதோ புதுசா ஒரு பொண்ணு குடி வந்திருக்காம.
அட ஆமா, அந்த பொண்ணும் ஒரு குடும்பமும் வந்துச்சே.
ஆ, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, பாத்திமா தான் என்கிட்ட சொன்னா.
ஆ அப்படியா? தெரியாதா உனக்கு? யாரு சொன்னா?
அக்கா, அன்னைக்கு நான் புதுசு புதுசா கார் வந்துச்சு, அப்பவே கண்டுபிடிச்சிட்டேனே.
ஆ அப்படியா? யார் ஃபோன் போடுறா? ஹலோ, என்னது? சீக்கிரமா வா. ஆ, இந்தா வரேங்க.
அக்கா, என்ன நடந்தது?